ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இந்த சிவவாசகத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் அன்றைக்கி போன கோவிலில் ஒரு விசேஷமான நாள். நான் அன்றைக்கி விசேஷமான நாளுங்கிறது எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் போனோம். இந்த வாசகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது இல்லையா? சிவபெருமானே எங்களை கூப்பிட்டு அதை பார்க்க வச்சுருக்காரு, எங்களை அந்த கோவிலுக்கு வரவழைச்சிருக்காரு. இதனால தான் இந்த வாசகத்தை நான் சொன்னேன். அவரை தரிசனம் பண்ணுறதுக்கே அவரோட அருள் நமக்கு தேவை. இப்போ நாங்கள் எந்த கோவில் போயிட்டுருக்கோன்னா, ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க திரிசூலம் ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே இருக்க திரிசூலநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். திரிசூலம்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து லெவல் கிராஸ் பண்ணி போகும்போது 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோவில். மலைகளுக்கெல்லாம் நடுவில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் பேர் வந்து திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ திரிசூலநாத சுவாமி திருக்கோவில். அழகான திருக்கோவில். 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய அருமையான கோவில். ஆட்டோலேயோ இல்லை கேப்லேயோ போகும்போது ரயில்வே ட்ராக் வரும். அதை நம்ம லெவல் கிராஸ் பண்ணி போக வேண்டியது இருக்கும். அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரீட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து போகணும். இதுதான் வந்து அருள்மிகு ஸ்ரீ திரிசூலநாத சுவாமி திருக்கோயிலோட என்ட்ரன்ஸு. நாங்கள் போன அன்றைக்கி என்ன விசேஷம்னா, அன்றைக்கி தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு கோவிலில். அன்றைக்கி பிரதோஷமும் கூட, கும்பாபிஷேகமும் ஆயிருக்கு. சிவபெருமானுக்கு விசேஷமான பிரதோஷமும் அன்றைக்கி. எங்களுக்கு அவரை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. மிகப்பெரிய புண்ணியம் தான் நினைக்கிறேன். கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போகும்போது கும்பாபிஷேகத்தை நம்ம பார்த்தாலே நமக்கு பல கோடி புண்ணியம் கிடைக்கும். கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி 30 முக்கோடி தேவர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். எந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குதோ அந்த கோவிலில் 30 முக்கோடி தேவர்களும் வந்து வழிபடுவாங்கன்னு சொல்லப்படுது. அதனால் நம்ம அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது நமக்கு அந்த தேவர்களோட ஆசையும் சேர்ந்து கிடைக்கும். அப்படி போக முடியாதவங்க அந்த கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்து 48 நாள் அந்த மண்டல பூஜைன்னு சொல்லுவாங்க. அதில் கலந்து கொண்டு நம்ம வந்து நன்மை பெறலாம். கும்பாபிஷேகத்துக்கான பலன் அன்றைக்கி போனால் எப்படி கிடைக்குமோ அதே அந்த 48 நாட்களுக்குள்ளே போனாலும் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். இந்த திரிசூலநாதர் கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த கோவிலாக சொல்லப்படுது. இங்கே இருக்க கல்வெட்டுகள்லாம் முதலாம் குலோத்துங்க சோழனோட காலத்து கல்வெட்டுகள்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பல ஆண்டுகளாக பராமரிப்பு இன்றி இருந்திருக்கு. 1960ஆம் ஆண்டு தான் இதுக்கு வந்து கவியோகி சுத்தானந்த பாரதியாரும் அவரோட சேர்ந்து சில பெரியவர்களும் சேர்ந்து இதுக்கு கும்பாபிஷேக திருப்பணியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலோட புராண வரலாறு உருவான விதம் பார்த்திங்கன்னா, பிரம்மதேவன் வந்து தன்னுடைய படைக்கிற தொழில் சிறப்பாக நடைபெறணுங்கிறதுக்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதை சுற்றி 4 வேதங்களையும் வச்சு அவர் வந்து வழிபட்டு வந்திருக்காரு. சிவபெருமானும் பிரம்மதேவருக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. 4 வேதங்களும் 4 மலைகளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அந்த 4 மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியை வந்து சுரம்னு சொல்லுவாங்க. அந்த 4 மலைகளுக்கு இடைப்பட்ட அந்த சுரம்ன்ற பகுதியில் தான் சிவபெருமானை பிரதிஷ்டை செஞ்சுருந்தாங்க. அதனால் அவரை வந்து திருச்சிரமுடிய நாயனார் தான் ஒரு காலத்தில் அழைச்சிருந்தாங்க. இப்போ வந்து பிற்காலத்தில் அது மருவி திருச்சிரமுடிய நாயனாருங்கிற பேர் மருவி திரிசூலநாதர்னு இப்போது அழைக்கப்படுறாரு. இது பிரம்மா வழிபட்ட தலமானதால் இதை பிரம்மபுரின்னும் இங்கே இருக்க சிவபெருமான பிரம்மபுரீஸ்வரர்னும் அழைக்கிறாங்க. இங்குள்ள அம்பாளோட பெயர் வந்து திரிபுர சுந்தரி அம்பாள். இங்குள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த கோவிலோட நடை திறப்பு நேரம் எழுதியிருக்காங்க. காலை 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும். இது வந்து விசேஷ நாட்களில் பூஜை நேரங்களில் மாறுபடும்னு போட்டிருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவிலெல்லாம் வந்து நம்ம பொக்கிஷமாக பாதுகாக்கணும். இதில் நம்ம ராஜாக்கள் எல்லாரோட கல்வெட்டுகள்லாம் இதில் பதிச்சிருக்கு. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கிடையாது. அந்த காலத்துலேயே எவ்வளோ அழகாக அந்த கோவில் சிற்பக்கலையெல்லாம் வடித்து இந்த அளவுக்கு கட்டி எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் நம்ம போற்றி பாதுகாக்கணும் இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவிலெல்லாம். இது வந்து இந்த கோவிலோட தலவிருட்சம் மரமல்லி மரம். இந்த கோவிலோட விமானம் வந்து கஜபிருஷ்ட விமானம் தான். நம்ம பார்க்குற நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா கஜபிருஷ்ட விமானம் இருக்குது. ஒவ்வொரு மன்னர்களும் அந்த காலத்து ராஜாக்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவ மன்னர்கள் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. அவங்கவுங்க கட்டின கோவிலை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க ஒரு சிறப்பான ஒரு கட்டமைப்பை வச்சு கட்டுறாங்க. கல்வெட்டு அதை மாதிரி உருவாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க இவங்க தான் இந்த கோவிலை கட்டினாங்கங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து எளிதில் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி அவங்க ஒரு அடையாளத்தை வைக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த கோவில் சுவாமியை பார்க்குறதுக்காக அந்த க்யூவில் நின்றுட்டு, ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்த நாள் இல்லையா, க்யூ இருந்தது. லைனில் நின்று சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு தாயார் திரிபுர சுந்தரியையும் திரிசூலநாதரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கு போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா முதல்ல சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றி வரும்போது ஸ்ரீ நாக யக்ஞோபவீத கணபதின்னு இருந்தார். யக்ஞோபவீதம் சொல்லும்போது பூணல்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த பூணலை வந்து நாகத்தாலேயே போட்டிருக்கிறதுனால நாக யக்ஞோபவீத கணபதினு அழைக்கப்படுறாரு. நம்ம உடம்புல இருக்க 6 சக்கரங்களில் குண்டலினின்ற ஒரு சக்கரத்தை நாக வடிவில் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. நாகதோஷம் இருக்கிறவங்க இவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடும்போது நாகதோஷம் தீரும். விநாயகரை பார்த்துட்டு வரும்போது இவர் வந்து தட்சிணாமூர்த்தி, வீராசன தட்சிணாமூர்த்தி. இவர் உட்கார்ந்துருக்க ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தட்சிணாமூர்த்தி ஒரு காலை மடிச்சுட்டு உட்காந்துருப்பார். இதில் வந்து காலை குத்திட்டு அமர்ந்திருக்காரு. அதுவே இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தனி சிறப்பு விசேஷம். தட்சிணாமூர்த்தியோட சீடர்களும் பார்த்தீங்கன்னா அவரை வணங்கியபடி இல்லாமல் சின்முத்திரையோட காட்சியளிக்கிறாங்க. இது ஸ்ரீனிவாசர், முத்துக்குமார சுவாமி, இது வந்து சண்முகர். சண்முகர் வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கார். பொதுவாக முருகரோட வாகனம் மயில் பார்த்தீங்கன்னா வலப்புறம் தான் நோக்கி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இடப்புறத்தை நோக்கி இருக்குது. அதோட கொஞ்சம் காலை தூக்கி பறக்க தயாராகிற நிலையில் இருக்கிற மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்காங்க. பெரிய பெரிய சிவன் கோயில்கள்லாம் சிவபெருமானுக்கு தனி சன்னதியும் அம்பாளுக்கு தனி சன்னதியும் இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திரிசூலநாதர் பக்கத்திலேயே சவுந்தராம்பிகைன்ற அம்பாள் சிலை ரூபமாக இங்கே காட்சி அளிக்கிறாங்க. அதை தவிர திரிபுர சுந்தரி அம்பாள் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. இந்த அம்பிகையோட கைகளில் பார்த்தீங்கன்னா அட்சதை மாலையும் தாமரை பூவும் இங்கே வச்சுருக்காங்க. அதனால் அம்பாளை நம்ம தரிசிக்கும் போது நமக்கு ஞானம் செல்வம் ரெண்டுமே ஒரு சேர நமக்கு கிடைக்குது. திரிசூலநாதர் சன்னதியில் இருக்க சவுந்தராம்பிகைக்கு ஒரு தனி வரலாறு இருக்குது. அது என்னென்னா, அந்நிய நாட்டு படையெடுப்பின் போது கோவிலில் இருந்த சவுந்தராம்பிகையோட தாயார் கையில் இருக்க கட்டை விரல் வந்து சேதமடைஞ்சிடுது. அப்போ வந்து பின்னமான சிலையை வச்சுக்கக்கூடாது இல்லையா, அதனால் அதை வந்து எடுத்துடுறாங்க. அப்போது அந்த கோவிலோட அர்ச்சகர் கனவுல வந்து தனது பின்னத்தை சரி செஞ்சு மீண்டும் திரிசூலநாதர் பக்கத்துலேயே வைக்கணும்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து உத்தரவிட்டதாகவும், அவங்களுக்கு உடஞ்ச அந்த கட்டை விரல் பதில் தங்கத்திலேயே கட்டை விரல் செஞ்சு வச்சதாகவும் இன்றும் வரலாறு இருக்குது. அடுத்தது பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர், மகாவிஷ்ணு, ஆருத்ரா போது நடராஜருக்கு அபிஷேகம்லாம் சிறப்பாக நடைபெற்று வருது. அடுத்தது மார்க்கண்டேயர் சிவலிங்க ஸ்வரூபமாக இங்கே வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தது துர்க்கை அம்மன் சன்னதி, கால பைரவர், நால்வர்கள் சன்னதி எல்லாம் பார்த்துட்டு நம்ம சன்னதியெல்லாம் சுற்றிட்டு வெளில வந்த உடனே அந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. இவர் தான் வந்து சரபேஸ்வரர். இவர் வந்து இரு முகங்களோடையும் ஒரு கையில் மானையும் இன்னொரு கையில் மழுவையும் ஏந்திட்டு மற்ற ரெண்டு கைகளில் பார்த்தீங்கன்னா நரசிம்மரை தாங்கி பிடிச்சிட்ருக்காரு. நரசிம்மர் வந்து இரண்யகசிபுவை கொன்னுட்டு உக்ரமாக இருக்கும்போது சரபேஸ்வரர் வந்து அவரோட உக்ரத்தை தணிச்சதாக சொல்லப்படுது. இதில் சரபேஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கை இருக்காது, இரண்டு முகங்களோட காட்சி அளிக்கிறது, அவரோட சுயரூபத்தோட காட்சி அளிக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோலத்தில் எங்கேயுமே சரபேஸ்வரரை பார்க்க முடியாத ரொம்ப அபூர்வமான விஷயம். இவரை தரிசித்து இவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் மன அமைதியும் பயம்லாம் நீங்க பெற்று நிம்மதியான வாழ்க்கை அமையுங்கிறது உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா சரபேஸ்வரர் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இவரை பார்த்துட்டு அடுத்து வரும்போது ஆதிசங்கரருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது அங்கே வெளியில். அதே மாதிரி ஐயப்பனுக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே வந்து மகா பெரிவாளோட ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம வெளில வரும்போது அந்த கோவிலோட வெளிப்புற சுவரில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட தல வரலாறுலாம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு, சிவ தரிசனம் முடிச்சுட்டு, அம்பாளை பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு மன நிம்மதியும் திருப்தியும் கிடச்சிது. இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில், கும்பாபிஷேகம் நடந்த நாளில் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நிறைய பேர் அன்றைக்கி சிவ தரிசனத்துக்காக க்யூவில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சிவ தரிசனம் முடிச்சுட்டு வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மரத்துக்கு கீழே வீரபத்ரர் இந்த மாதிரி திறந்த வெளியில் இருந்தார். இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. ஒரு சன்னதிக்குள்ளே இருப்பார் வீரபத்ரர். இது இங்கே வந்து திறந்த வெளியில் மரத்துக்கு கீழே இருந்தார். வீரபத்ரரையும் வணங்கிட்டு வரும்போது அரச மரத்தடி கீழே, எப்போவும் எல்லா அரச மரத்தடி கீழேயும் கோவிலில் விநாயகர், நாகர் சிலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் அரச மரத்தடி கீழே நாகர் சிலை, விநாயகர்லாம் இருந்தாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது மரமல்லி மரம் தல விருட்சமாக இருக்குது, அதையும் பார்த்துட்டு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கும்போது அங்கே யாகசாலையில் அந்த கும்பாபிஷேகத்துக்கான யாகம்லாம் நடந்திருந்தது. அதுக்கான பொருட்கள்லாம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்படியே அந்த வெளி பிரகாரத்துலேயே நடந்து வந்துட்டுருக்கும்போது சைடில் நவகிரக சன்னதி இருந்தது. நவகிரக சன்னதிக்கு தனி ஒரு ரூம் மாதிரி இருந்தது. அந்த நவகிரக சன்னதியும் சுற்றிட்டு அங்கே இருக்க சுவாமி எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுவாமியை வேண்டிட்டு நாங்கள் வந்தோம். நல்ல தரிசனம் கிடச்சிது. கோவில் நல்ல கூட்டமாகவும் நல்லா அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு நல்ல ஏற்பாடு, லைட் செட்டிங்ஸ், பூ அலங்காரம். இந்த மாடு வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த மாடு மடியிலேருந்து பால் சுரக்கிற மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே வருது. இது 4 மலைகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தும் போதும் 4 மலைகளிலும் தீபம் ஏற்றி வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலில் ஒரு நல்ல அதிர்வலை இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும். எல்லாரும் குடும்பத்தோடு இந்த கோவிலுக்கு போய் சிவபெருமானோட பூரண அருளாசியும் பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.